கல்பாக்கம் அடுத்து வாயலூர் ஊராட்சி உய்யாலிக்குப்பம் மீனவர் பகுதியில் மயான சாலை செல்ல பங்கிகாம் கால்வாயை கடக்க மேம்பாலம் அமைக்க வேண்டும் மீனவ மக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வாயலூர் ஊராட்சி உய்யாலிக்குப்பம் மீனவர் பகுதியில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியின் அருகே அம்பேத்கர் நகர் பகுதியும் உள்ளது. அங்கு வசிப்பவர்களுக்கு தனியாக மயான இடமும் மீனவர் பகுதி மக்களுக்கு தனியாக மயான இடமும் கடந்த 25 வருடத்திற்கு முன்னர் மாவட்ட ஆட்சியரால் வழங்கப்பட்டது. மீனவ மக்கள் மயான சாலைக்கு செல்ல வேண்டும் என்றால் பக்கிங்காம் கால்வாயை கடந்துதான் செல்ல வேண்டும். அவ்வாறு கடந்து செல்ல முற்காலத்தில் இரும்பு தகடுகளால் பாதை ஏற்படுத்தப்பட்டது. நாளடைவில் இரும்பு பாதை துரு ஏறி பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. தற்பொழுது பக்கிங்காம் கால்வாயில் இரண்டு சிமெண்ட் பைப்புகளை கொண்டு தற்காலிக வழி அமைத்து மீனவ மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். பக்கிங்காம் கால்வாயில் தண்ணீர் அதிகமாக வந்தால் மயான சாலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படுகிறது. அதற்கு நிரந்தர தீர்வாக மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என மீனவ மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பலமுறை ஊராட்சி நிர்வாகத்திடமும் வட்டார வளர்ச்சி அலுவலரிடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் முறையிட்டு மனுக்கள் கொடுத்தும் இதுவரையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அருகாமையில் உள்ள கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் சார்பில் சுற்றுப்புற மேம்பாட்டு நிதியில் ஒரு பாலம் அமைத்து தரலாம். அதற்கு முயன்றும் அதிகாரிகள் செவி சாய்க்காமல் உள்ளனர். வரும் காலங்கள் மழைக்காலம் என்பதால் மீனவர் பகுதியில் மரணம் நிகழ்ந்தால் அவர்களை எடுத்து செல்ல பாதை இல்லாமல் பெரும் அவதிப்படுவதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வுக்கான மேம்பாலம் கட்டித்தர வேண்டும், அதற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ஏய் தள்ளுறா தள்ளுறா, டேய் டேய் டேய், கொஞ்சம் தள்ளி வாங்கடா, தள்ளி வாங்கடா, தள்ளி வாங்கடா. டேய் டேய் டேய், எட்டு வாடா. டேய் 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 டேய், நான் நிறைய படுங்க. இல்லடா, போட்டோ எடுக்குதுடா. டேய், கொஞ்சம் தள்ளுறா.
சாமிக்கண்ணன், உய்யாலிகுப்பம் மீனவர் பகுதி. எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மீனவர் மக்கள் ஒரு 5000 பேர் இருக்காங்க, தலித் மக்கள் ஒரு 1000 பேர் இருக்காங்க. ஆனால் எங்களுக்கான ஒரு முறையான ஒரு சுடுகாடு கிடையாது. மாவட்ட ஆட்சியர் தலைமையில் எங்களுக்கு ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சுடுகாடு ஒன்று கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு ஒரு முறையான பாதை கிடையாது. ஒரு டெம்பரரி பாதை இருந்தது. அந்த பாதை வந்து பிரிட்டிஷ் காலத்தில் போட்ட பாதை. அந்த பாதை இடிந்து விழுந்து போச்சு. இப்போ நாங்கள் அந்த பாதையில் யூஸ் பண்ண முடியல. அதனால் நாங்கள் ஊர் சார்பாக, எங்கள் கிராமத்தின் சார்பாக நாங்கள் ஒரு டெம்பரரி பாலத்தை அதை ஏற்படுத்தி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் வருஷம் வருஷம் பெய்கிற மழையில் அது தாங்க மாட்டேங்குது. நாங்கள் வந்து அரசாங்கத்திடமும் ஊராட்சி நிர்வாகத்திடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் அணுசக்தி துறையிடமும் பல முறை மனுக்கள் கொடுத்துருக்குறோம். ஆனால் அவங்க எந்த வகையான எங்களுக்கு ஒரு பாலமும் அமைச்சு கொடுக்கவில்லை. ரொம்ப சிரமமாக இருக்குது. நாங்கள் அரசாங்கத்திடம் எங்கள் கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கிறது என்னென்னா, எங்களுக்கு ஒரு நிலையான ஒரு பாலத்தை அமைத்து தருமாறு எங்கள் கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.